வணக்கம், welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங்க. நம்ம கொடுத்த மாதிரியே ஏ போர்டு ஏழாம் ரெண்டாம் நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி பி போர்டில் ஏழாம் நம்பர் வந்துச்சு, சி போர்டில் எட்டாம் நம்பர் வந்துச்சு. கொடுத்த நம்பர் அப்படியே தான் வந்திருக்கு, மாற்றி வரல. ஏன்னா நம்ம நேற்று ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும்னு எதிர்பார்த்தேன், வேறு எதுவும் வரல. ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆயிருச்சா? மேட்ச் ஆயிருச்சுங்க. ஜீரோவுக்கு ஏழு, ஓகேவா? அது அப்போ ஜீரோவுக்கு சாரி ஜீரோவுக்கு ரெண்டு மேட்ச் ஆயிருச்சு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு நாலுக்கு ஏழு, அதே மாதிரி வந்து ஆறுக்கு எட்டு சூப்பராக மேட்ச் ஆயிருச்சு. நமக்கு எட் இரநூத்தி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் நமக்கு அப்படியே கொடுத்துட்டோம். ஒரு சூப்பரான வின்னிங். அதை தான் நம்ம நேற்றே சொன்னோம். கண்டிப்பாக ரெண்டு அல்லது ஏழு ஏதாவது ஒன்று மேட்ச் ஆகி இதில் வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தது பாருங்கள், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங், எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங், ஏழாம் நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ஏன் நம்ம சொன்னோம்னா திரும்ப திரும்ப நம்ம சொல்லிகிட்டே இருந்த ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே பாருங்கள், இங்கேயும் நம்ம என்ன கொடுத்துருக்கோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழு எட்டு மெயினாக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு நம்ம சொன்னோம். இதில் ரெண்டாம் நம்பர் நம்ம கூட, ஏன்னா எப்போயுமே பவர் நம்பரு கொடுக்க மாட்டோம், நம்ம எப்போயுமே பவர் நம்பர் கொடுக்க மாட்டோம். அதனால தான் நம்ம இப்படி கொடுத்த ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழு எட்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். ஏழு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். அது போக நமக்கு A board B board C போர்டும் ஃபுல்லாகவே நம்ம என்ன கொடுத்தோம், ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் தான் கொடுத்தோம் வந்துச்சு. பி போர்டில் ஏழாம் நம்பர் தான் கொடுத்தோம் வந்துச்சு. சி போர்டில் எட்டாம் நம்பர் தான் கொடுத்தோம். மாற்றி கொடுத்தோம்னா இல்லை. பாருங்கள், நம்ம ஏ போர்டு ரெண்டு, பி போர்டு ஏழு, சி போர்டு எட்டு, இதுதான் நமக்கு மேட்ச் ஆகும். நம்ம தான் சொன்னோம் இல்லையா, என்ன சொன்னோம்னா மாத கடைசிங்க எப்படி சுற்றினாலும் இவங்க எடுக்காமல் விட மாட்டாங்க நம்ம சொல்லிட்டோம். அதே மாதிரி தான் எடுத்தாங்க. சி போர்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் சொன்னோம் பார்த்தீங்களா, சி போர்டு எத்தனோ நாள் கழிச்சு நமக்கு இன்றைக்கி தான் வந்துச்சு. சி போர்டு நமக்கு எட்டாம் நம்பர் பாருங்கள், நமக்கு தான் பதினேழு நாளாக இருந்தது. ஏன்னா எஸ்எஸ் கம்பெனி மட்டும்தான் இதை எடுப்பாங்க, வேறு எதுவும் எடுக்க மாட்டாங்க. அதனால தான் நம்ம தெ தெளிவாக சொல்கிறோம், இந்த கம்பெனிக்காரங்க மட்டும்தான் இதெல்லாம் எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுப்பாங்க, வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் எதுக்குங்க திரும்ப திரும்ப நம்ம எஸ்எஸ் கம்பெனி ஆடுவாங்க, எஸ்எஸ் கம்பெனி பெண்டிங் நம்பர் ஆடுவாங்கன்னு எதுக்கு நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். எட்டாம் நம்பர் எடுக்கவே இல்லை. இந்த மாதத்தில் நீங்கள் எங்கேயாச்சும் எட்டாம் நம்பர் எடுத்துருக்காங்களான்னு பாருங்கள், எடுக்கலை. இந்த மாதத்தில் எங்கேயாச்சும் எடுக்கிறாங்களா? அவங்க ஒரே ஒரு ட்ரா தான் எஸ்எஸ் கம்பெனி வந்துச்சு, சரிங்களா? அந்த எஸ்எஸ் கம்பெனியில் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நமக்கு எடுத்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க. ஜீரோவில் எடுத்தாங்க. ஜீரோ ரொம்ப அதிகமாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க. நல்லா கவனமாக பாருங்கள், ஜீரோ அதிகமாக பெண்டிங்கில் இருந்து ஒரு நம்பர் மட்டும் எடுக்கிற வாய்ப்பு கிடச்சதுனால அவங்க எடுத்துட்டாங்க, சரிங்களா? ஆனால் அதே மாதிரி இந்த வாரம் பாருங்கள், அப்படியே எட்டி தூக்கிட்டாங்க பார்த்தீங்களா. எட்டாம் நம்பர் அழகாக எடுத்து வெளியே வச்சுட்டாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பாருங்கள், ரெண்டாம் நம்பர் எங்கே? இதுக்கப்புறம் இவ்வளோ நாள் கழிச்சு ரெண்டாம் நம்பர் எடுத்தாங்களா? அதனால தான் நம்ம என்ன சொல்கிறது, எப்பயுமே வந்து எஸ்எஸ் கம்பெனிக்காரவங்க கண்டிப்பாக வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்க, நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லி எதுக்காக தெளிவாக சொல்கிறேன்னா அதான். அதனால தான் நான் சி போர்டில் தூக்கி கொடுத்தேன். சி போர்டில் நான் என்ன கொடுத்தேன், எட்டாம் நம்பர் வரணும். பி போர்டில் என்ன கொடுத்தேன், ஏழாம் நம்பர் வரணும். சி ஏ போர்டில் என்ன கொடுத்தோம், ரெண்டாம் நம்பர் தான் வரும். நம்ம ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து நான் வெறும் எழுபத்தி எட்டை மட்டும் நம்ம கால்குலேட் பண்ணியிருந்தோம்னா நம்ம எழுபத்தெட்டு மட்டும் தான் வந்திருக்குன்னு சொல்லலாம். ஆனால் என்ன நம்ம என்ன கால்குலேட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், ஏ போர்டு ரெண்டாம் நம்பர், ஓகேவா? பி போர்டு ஏழாம் நம்பர், சி போர்டு என்ன கொடுத்துருக்கோம், எட்டாம் நம்பர் தான் வரும். இது வந்து ஏழு இரநூத்தி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் நமக்கு டேரெக்டாக வரணும். அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொன்னேன், இப்படி வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படி ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தேன். ஒன்று அடித்தாங்கன்னா நாலாம் நம்பர் சி எடுத்து ஆடி இருக்கணும், இல்லை அப்படின்னா ஏழாம் நம்பர் எடுத்து ஆடணும். இதுதான் இவ்வளோதான் கணக்கு. இதுக்குள்ளேயே முடிச்சுட்டாங்க, சூப்பர். அதனால தான் நம்ம இங்கே வந்து ஆறாம் நம்பர் கொடுக்கல பார்த்தீங்களா. ஆறாம் நம்பர் நம்ம கொடுக்கல. ஏன் கொடுக்கல? ஆறாம் நம்பரை விட நமக்கு ஆல் போர்டில் என்ன கிடச்சிது, எட்டு நாலு ஆறு எட்டு ஏழு நாலு எட்டுங்கிறது தான் கிடச்சிது. ஆறாம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கல. சரி ஓகே, ஏதாவது ஒரு நம்பராக நம்ம மிஸ் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி தான் நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு ஆல் போர்டில் செமையாக வரும், நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அதை தான் நம்ம நேற்றே சொன்னோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு மேட்ச் ஆகும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுங்கிறத நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணோம். ஒரு நல்ல வின்னிங்கு. இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு A board B board C board ஃபுல்லாகவே எனக்கு எல்லாமே A board B A board ரெண்டாம் நம்பர், பி போர்டு ஏழாம் நம்பர், சி போர்டு எட்டாம் நம்பர் எக்ஸாக்டாக வந்துச்சு. ஏன்னா நம்ம கணக்கு அப்படி தான் வரும். இவங்க தான் வந்து மாற்றி ஆடுறாங்களே தவிர நம்ம வந்து கொடுக்கக்கூடிய நம்பர் என்றைக்குமே மாறவே மாறாது. ஏன்னா இங்கே ட்ராமா வந்து மாற்றி ஆடணும்னு முயற்சி பண்ணால் மட்டும்தான் நம்ம தோற்று போவோமே தவிர மற்றபடி நம்ம மெத்தடு இவங்க எப்பயுமே நார்மலாக ஆடுறாங்கன்னா அதே மாதிரி ஆடுனாங்கன்னா நம்ம தோற்று போக மாட்டோம், ஜெயிச்சிட்டே தான் இருப்போம். ஆல்மோஸ்ட் சூப்பராக வின்னிங் எடுப்போம். என்ன காரணம் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய மெத்தட் போன மாதம் பூராமே நமக்கு அதிகமான வின்னிங் கொடுத்துருக்கோம். நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். போன மாதம் பூராமே அதிகமான வின்னிங். இந்த மாதம் ஏன் கொடுக்கல? இந்த மாதம் எல்லாமே வந்தது எல்லாமே டபுள்ஸ். சிங்கிள் நம்பருங்கிறது வேலையே கிடையாது. அதிகமாக வந்தது நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு பதினஞ்சு ட்ரா அடிக்கிறாங்க. பதினஞ்சு ட்ராவில் பத்து ட்ராவே நமக்கு என்ன வந்துருச்சு, டபுள்ஸ் தான் வந்துச்சு, சிங்கிள் வரல. அப்போ சிங்கிள் வந்தால் மட்டும்தான் நமக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா கெஸ் பண்ண தான் முடியும், இப்படி வரலாம் அப்படிங்கிறத கெஸ் பண்ண தான் முடியும் சி டபுள்ஸை பொறுத்த வரைக்கும். ஆனால் சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. நம்ம கெஸ் பண்ணது வந்துடும். அதுதான் முக்கியமான விஷயம். நான் என்ன சொல்லுவேன், எப்பயுமே டபுள்ஸ் வர மாதிரி இருக்குன்னு தான் சொல்லுவேனே தவிர டபுள்ஸ் வந்துடும் இதுதான் வரப்போகுதுன்னு சொல்லவே மாட்டேன். வந்தால் இப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் சிங்கிளை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாருமே அசால்ட் அடிக்கலாம். ஆனால் டபுள்ஸை பொறுத்த வரைக்கும் யூகிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது எப்படி வருதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு நம்பர் பவர் நம்பர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று ஒரு தெரிஞ்சுங்க, நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர்னு வச்சுங்களேன். நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர்னு வச்சுங்களேன். இப்போ இதில் மூணு வருதா இல்லை நாலு வருதா அப்படிங்கிறத நம்ம கணக்கு பண்ணணும். இப்போ இந்த மூணு நம்பரில் மூணு நம்பருமே டபுள்ஸ் வர மாதிரி, அது மூணு நம்பரில் எது வருது? இப்போ வந்து முந்நூற்றி அறுபதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆறாம் நம்பர் டபுள்ஸ் எடுக்கிறாங்களா இல்லை அது இதுலேயே ஒன்றாம் நம்பர் எடுக்கிறாங்களா அப்படி கணக்கு வந்துடும். மூணாம் நம்பர் எடுக்கிறாங்களா இல்லை எட்டாம் நம்பர் எடுக்கிறாங்களா அப்படிங்கிற கணக்கு வந்துடும். அப்போங்கும்போது உங்களுக்கு ஆறு நம்பரை நம்ம சேர்த்து கெஸ் பண்ணும்போது நம்ம குழம்பிடுவோம். அதனால் அது எடுக்கவே முடியாது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், சிங்கிளாக இருந்தால் நம்ம ஈஸியாக எடுத்துட முடியும். டபுள்ஸுக்கு நம்ம ஒரு வாய்ப்புக்கு ரொம்ப கம்மி. சரிங்களா? ஓகே, இப்போ நமக்கு நாளைக்கு என்ன வரணும் அப்படின்னா, நாளைக்கு கொஞ்சம் டபுள்ஸ் வரலாமா அப்படின்னா எனக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் நமக்கு ஐநூற்றி ஐம்பத்தெட்டு தான் நம்ம கொடுத்துருக்காங்க. அது போக நமக்கு போன வாரம் நமக்கு என்ன யார் பதினாறாம் தேதி தனலட்சுமி, போன வாரம் தனலட்சுமி என்ன கொடுத்தாங்க, நூற்றி இருபத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. நூற்றி இருபத்தி நாலுன்னு தனலட்சுமி கொடுத்தாங்க. அது போக நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் டிஎலுடைய பத்தாவது ட்ரா. அது போக இன்றைக்கி இரநூத்தி எழுபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இரநூத்தி எழுபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதிலே மாதிரி நமக்கு இன்றைக்கி டிஎலுடைய பத்தாவது ட்ரா பத்தாவது ட்ரா. அதே மாதிரி நம்ம இன்னொரு விஷயம் சொல்லிடணும். எனக்கு கணக்கில் வந்தால் மட்டும்தான் நம்ம இப்படி கொடுப்போம். அதில் வந்து பாருங்கள், நம்ம டேரெக்டாக வந்து ரெண்டாம் நம்பரையும் கொடுத்துருக்குறோம், ஏழாம் நம்பரையும் கொடுத்துருக்கோம். இது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சது டக்குன்னு கிடச்சதுன்னு நான் அடிச்சிடுவேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் நம்பருக்கு நம்ம தான் நேற்றே சொன்னோம், ரெண்டாம் நம்பருக்கு ஜீரோவுக்கு நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் மேட்ச் ஆகணும். அதுதான் எனக்கு பெஸ்ட்டாக வரும். அதே மாதிரி நமக்கு நாலுக்கு ஏழுங்கிறது இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதனால தான் ரெண்டு நம்பருமே சேர்த்து கொடுத்துருக்கோம். நாலாம் நம்பரையும் ஏழாம் நம்பரையும் கொடுத்துருக்கோம், ரெண்டாம் நம்பரையும் சேர்ந்த மாதிரி கொடுத்துருக்கோம். என்ன காரணம்னா அந்த மாதிரி வர்ற டைமில் நம்ம நேற்றே சொல்லி தான் கொடுத்துருக்கேன். ரெண்டு நம்பருமே சான் சான்ஸ் அதிகமாக இருக்கும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க.
வந்தால் ரெண்டாம் நம்பரும் ஆடலாம், ஏழாம் நம்பரும் ஆடலாம். அதுதான் நம்ம நேற்று சொன்னோம். சரிங்களா? நம்ம எடுக்கிற ஏன் சொல்கிறேன்னா, இப்போ எதுக்காக சொல்கிறோம், நம்ம கணக்குங்கிறது நம்ம ஏன் எப்பயுமே மாற்றாமல் ஒரே மாதிரி வச்சுருக்கோன்னா, இவங்க ஆடுற ஒரு பத்து ட்ராவுக்காக மிச்சம் இருக்கிற இருபத்தஞ்சு ட்ரா முப்பது ட்ராலாம் நமக்கு ஒரே மாதிரி தான் வரும். சரிங்களா? அதனால தான் நம்ம வந்து எப்பயுமே வந்து இதுங்க இந்த அங்கே அடிங்க அடிங்க இந்த மாதம் அடிச்சுக்கிறாங்க இல்லையா, இங்கேருந்து இது வரைக்கும் அடிச்சுக்கிறாங்க இல்லையா, ஒம்பது ட்ரா வரைக்கும் அடிச்சுக்கிறாங்க, பத்து ட்ரா வரைக்கும் அடிச்சுக்கிறாங்க. ஏன் நம்ம அந்த இதுக்கு நம்ம நம்முடைய மெத்தடை மாற்றலாம்னா, இது எப்பயாச்சும் ஒருக்கா தான் அந்த மெத்தட் வரும். ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய மெத்தட் அப்படிங்கிறது வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் ஒரு மிஞ்சி போனால் ஒரு இன்னும் ஒரு அறுபது எழுபது நாள் வந்து இந்த மாதிரி மெத்தட்ஸ் ஆடுவாங்க. மற்றது எல்லாமே முந்நூறு நாளும் நமக்கு அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அதனால தான் நம்ம என்றைக்குமே மெத்தட்ஸை பொறுத்த வரைக்கும் மாற்றுறதே கிடையாது. மாற்றினா நம்ம மிஸ் ஆயிரும், நமக்கு அது கிடைக்காது. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜீரோ இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இருக்குதுன்னா பாருங்கள். எனக்கு ஒன்பது நம்பர் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்கான டவுட் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் வரணும்னு எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்கணும்? ஐநூற்றி அறுபத் ஐநூற்றி எழுபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். எப்படி பார்த்தாலுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு நாளைக்கு நாளைக்கு ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு. யாராவது எடுக்கிறதா எடுத்துக்கலாம் ஒன்பதாம் நம்பர். ஏன்னா எனக்கு ரெண்டு பக்கம் வர மாதிரி இருக்குது. வந்து ஏ போர்டில் வரலாம் அல்லது பி போர்டில் வரலாம் அப்படிங்கிற மாதிரி டபுள் ஒன்பது இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்கா? இருக்குது. ஏன்னா இங்கே அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? ரெண்டு ஏழு சரியா? ஏழு ரெண்டாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பர் செட் ஆகும், ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் செட் ஆகும். பட் டபுள் பிசியில் வந்து ஏபியில் வந்து வைக்கிறாங்க, ஒன்பதாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா இப்படி எடுத்து பாருங்கள், அது வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. டபுள் ஒன்பது இங்கே கூட ஒன்றாம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஆறாம் நம்பர் அங்கே எடுத்து கொடுத்துருக்கோம். இருக்குதான்னு பாருங்கள். அப்படி கூட வரக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னு எடுத்துக்கோங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு அப்படி வரலாம். அதே மாதிரி நாளைக்கு ஏபியில் ஏதாவது மேட்ச் ஆச்சு அப்படின்னா டபுள் ஒன்பது மேட்சாக இருக்கும், நிறைய சான்சஸ் இருக்கும் இல்லையா? அதை ஏன் மிஸ் பண்ணணும்? இருக்குதான்னு பாருங்கள், இருக்குதான்னு பாருங்கள். ஏ போர்ட்லேயும் அதே மாதிரி பி போர்டுலேயும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு மூணாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் மூணு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு மூணாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. கண்டிப்பாக அது ஆடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். மூணாம் நம்பர் எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா ஜீரோவுக்கு ஆமாம் ஏழுக்கு ஜீரோன்னு ஆடுறாங்களே, அதே மாதிரி ஏழுக்கு மூணு ஆடுவாங்க. அதே தான் எனக்கு ஏழுக்கு ஜீரோங்கிறது நம்ம கொடுத்துருக்கோம், பெயின் கொடுக்குறோம். ஏழுக்கு ஜீரோங்கிறதும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? எப்படி பார்த்தா இது வரணும் அப்படிங்கிற கணக்கில் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு ஜீரோங்கிறத நம்ம பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். ஏன் அப்படின்னா பி போர்டில் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் அப்படி எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அந்த ஐநூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு வந்துருச்சு. அஞ்சு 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 ஒன்றுன்னு வந்துருச்சு இல்லையா, எட்டுன்னு வந்துருச்சு இல்லையா? அப்போ ஐநூற்றி ஐம்பத்தெட்டு நூற்றி இருபத்தி நாலு, அதே மாதிரி இரநூத்தி எழுபத்தி எட்டு, அதே மாதிரி டிஎல் பத்தாவது ரூபா. இதையும் நம்ம கணக்கு பண்ணி தான் ஆக்சுவலாக இந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இது கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அடுத்து வந்து சி போர்டு. சி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதில் வந்து சி போர்டில் வந்து நமக்கு எனக்கு அதிகபட்சமாக நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாலாம் நம்பர் தான் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரியும் தெரியுது. நாலாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலாம் நம்பர் தான் வரணும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டு மேலே பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு எட்டு வரிசையாக வந்துருச்சா? ரெண்டு நாலு ரெண்டு ஆறு எட்டு ரெண்டு ஆறு எட்டுன்னு வந்துச்சா? இப்போ நாலாம் நம்பர் இங்கே வைக்கிறாங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டுங்கிற இந்த மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணணும். இப்படி வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கு இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் எதுக்கு திடீர்னு ஒன்றாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா எனக்கு தான் சொல்கிறேன் இல்லையா? இப்போ வந்து ஒன் இப்போ வந்து ஏற்கனவே ஆடினாங்க ஒன்று ஒன்று ஒன்பதுன்னு ஆடிட்டாங்க. இப்போ மறுபடியும் ஒன்பது ஒன்பது ஒன்றுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்ல? அப்போ அப்படி தான் நான் காமிக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பர் செட் ஆகிற மாதிரி காமிக்குது, ஏழாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பர் செட் ஆகிற மாதிரி காமிக்குது. அப்படி காமிச்சா இப்படி இருந்தால் இப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது எதிர்பார்க்குறோம். ஏன்னா திடீர்னு வச்சுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நல்லா லக்கு தானே, அதுக்காக தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி வருதான்னு பார்த்துங்க மெயினாக. சரிங்களா? நீங்கள் டபுள்ஸ் அடிக்க மாட்டாங்கிற அந்த கட்டாயத்துக்கு நம்ம வர முடியாது. ஏன்னா அந்த மாதம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு பக்கமாக பத்து நாளைக்கு பக்கமாக டபுள்ஸே அடிச்சிட்டாங்க. அதனால் மறுபடியும் நமக்கு டபுள்ஸ் அடிக்கிறதுக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்குமே தவிர இருக்காதுன்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. சரிங்களா? நான் தான் சொல்கிறேன். அதே மாதிரி பேசிக்காக எட்டாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நாளைக்கு வந்து ஏதாவது மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது கணக்கில் வருதுன்னா பாருங்கள், நாலாம் நம்பரும் வருது வாய்ப்பு இருக்குது, ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? இதுக்குள்ளேயே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு இது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு எப்படி வருதுன்றதையும் மெயினாக பாருங்கள். நாளைக்கும் ஓரளவுக்கு நீங்கள் டபுள்ஸ் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் டபுள் ஒன்பது ஒன்றுன்னு மேட்ச் பண்ணி பார்க்கலாம். அப்படி வரக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். ஏன்னா எப்பயுமே ஏபியில் தானே உங்களுக்கு அதிகமாக வந்து டபுள்ஸ் செட் பண்ணுறாங்க. அப்படி கொடுத்தாங்கன்னா நமக்கு அந்த மாதிரி மெத்தட்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்துடும். அதனால தான் அது மாதிரி சொல்கிறேன். இருக்குதான்னு பாருங்கள் மெயினாக. அதனால தான் இங்கே நாலு நம்பர் ஒன்பது நம்பர் சேர்ந்த மாதிரி கொடுத்துருக்கோம். நேற்று எப்படி கொடுத்தோம் இல்லையா? ஏழு நேற்று என்ன கொடுத்தேன்? ஏழு இதுவும் சேர்ந்து தான் கொடுத்தேன், மாற்றி கொடுத்தோமா? ஏழாம் நம்பரு ரெண்டாம் நம்பரையும் சேர்த்து தான் கொடுத்தோம். அதுதான் கணக்கு. அதே மாதிரி இதுலேயும் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.